இன்னைக்கு இங்க காட்டு. இன்னைக்கு இந்த குழியால ஒரு உயிர் போயிருக்க வேண்டியது, மயிரலையில உயிர் தப்பி இருக்கு.
Nagercoil இல் மழைநீர் வடிகால் மூடி உடைந்து இளைஞர் ஒருவர் உள்ளே விழுந்து காயம் ஏற்பட்டுள்ள நிலையில் இதனை கண்டித்து இளைஞர் வெளியிட்டிருக்கும் வீடியோ இணையத்தில் வெளியாகி வைரலாகி வருகிறது.
ஐயா நாகர்கோவில் கார்பரேஷன் மக்களே உங்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு குழி இருக்கு பாருங்க, இந்த குழியை காட்டு. இன்னைக்கு இங்க காட்டு. இன்னைக்கு இந்த குழியால ஒரு உயிர் போயிருக்க வேண்டியது, மயிரலையில உயிர் தப்பி இருக்கு. இதுல ஒரு கல்லை போட்டு வச்சிருக்கு. ஆட்கள் நடந்து கால் வச்சு ஒருத்தன் கீழே விழுந்துருக்கு. நீ அண்ணன்காரன். இதே மாதிரி நீ எத்தனை பேர் உள்றதுக்கு இதெல்லாம் காத்துட்டு இருக்கீங்க? நீங்க பாருங்க, மயிரிழையில உயிர் தப்பி இருக்கு. அந்த கல்லுல வந்து கம்பி இருக்கு. ஒருவேளை விழுந்தையில பெரமண்டையில அடிபட்டு இருந்தா என்ன ஆயிருந்திருக்கும்? அவன் சாக்கடையில விழுந்தவனை இப்ப தூக்கி மேல வச்சிருக்கு. அந்த அளவுக்கு அந்த லட்சணத்துல இங்க கல்லை போட்டு வச்சிருக்கு. பாத்துக்கங்க, இந்த கல்லு ஒருத்தருக்கு மண்டையில விழுந்தா என்னத்துக்கு ஆகும் யோசிச்சு பாருங்க. இப்படி இந்த இந்த பாதை கொஞ்சம் காமி. இந்த நாகர்கோயில்ல மக்கள் நடந்து போற பாதையில இப்படி ஒரு இதை போட்டு வச்சிருக்கீங்க. இதோட மூணாவது ஆளு, இவனோட மூணாவது ஆளு பாத்துக்கோங்க. அப்படி ஒரு இது இங்க பாருங்க, என்ன பாருங்க, இங்க வந்து பாருங்க. இந்த லட்சணத்துலதான் இங்க நடைபாதை இருக்கு. இது நடைபாதை. இந்த மாதிரி நடைபாதையில ஒரு மனுஷன் உளுந்து இன்னைக்கு இன்னைக்கு ஏதோ ஒண்ணு உளுந்தா ஓரளவுக்கு ஓகே தப்பிடுச்சு. இன்னைக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிருந்தா உயிர் போயிருந்தா யார் இதை பொறுப்பேப்பா? அப்படிப்பட்ட லட்சணத்துல இந்த ஒரு இடம் இருக்கு. தயவு செஞ்சு ஏதாவது ஒண்ணு பண்ணி இதை உங்களுக்கு கிளியர் பண்ணி விடுங்க. நான் இப்போதைக்கு எங்களால முடிஞ்ச இதை தான் பண்ண முடியும். இனி வேற யாரும் உழாம இருக்கிறதுக்கு.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.